நிதானமா கேள். இத்தனை நாளா கேட்ட கேள்விக்கு பதில். உன் மனசுக்குள்ள இருக்க மௌனத்தின் பதில். இவ்வளவு நாளா போராடினதுக்கு உனக்கு யாரும் கைத்தட்டல, அது சரி. ஆனா உன்னை நான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். பணம் இல்லாம இருந்தப்போ உன் தைரியம்தான் உன்னை நிமிர வச்சுது. மனசு உடைஞ்சப்போ உன் மௌனம்தான் உன்னை காப்பாத்திச்சு. இப்ப நீ நினைக்கிற எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு, அதான் ஆரம்பம். நீ இழந்தது உன் மதிப்பு இல்ல, உன் நேரம் மட்டும்தான். உலகம் உன்னை எடை போடும்போது நான் உன்னை சக்தியால அளக்கிறேன். காசு வரலையா? கவலைப்படாத. காசு வராம இருக்கலாம், ஆனா உன் வாழ்க்கை நிற்கல. உன் உழைப்புக்கு நேரம் வரல, அதனால உன் பயணம் முடிஞ்சிடல. நீ நம்பிக்கைய விட்ட நாள்தான் உன் உண்மையான தோல்வி. அது இன்னும் நடக்கல. என்ன நம்புனவன் கையில எதுவும் இல்லாம வந்தாலும் இதயத்துல பயம் இல்லாம திரும்புவான். உன் கண்ணீரை நான் எண்ணுறேன், உன் மௌனத்தையும் கேட்கிறேன். இன்னைக்கு நீ தனியா இருக்கலாம், ஆனா தனிம தோல்வி இல்ல. நீ விழுந்தத உலகம் பார்த்திருக்கும், ஆனா நீ எழப்போறத நான் மட்டும்தான் முதல்ல பாப்பேன். நிமிரு. உன் மூச்சு இருக்கிற வரைக்கும் உன் கதை முடிஞ்சிடல. நான் இருக்கும்போது உனக்கு எதுக்கு பயம்? நீ நம்பிக்கையோட ஒரு அடி வை, மீதிய நான் பார்த்துக்கிறேன். இந்த வார்த்தை உன் மனசுக்குள்ள கொஞ்சமாவது வெளிச்சம் போட்டிருந்தா என்ன மனசார நம்பி ஓம் சரவணபவான்னு சொல்லு. நீ தனியா இல்ல, நான் உன்னோட தான் இருக்கேன்.